ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்மளோட சமையல் வீடியோவில் என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா பூரண கொழுக்கட்டை தான். அதுக்கு நான் வந்து மாவு, சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய், சால்ட்டு இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போது செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு பிணையிறதுக்கு சுடுதண்ணி வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். இப்போ எடுத்த மாவோட சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சு சாஃப்டாக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பூரணம் செய்ய ஒரு கடாயை வச்சுட்டு எடுத்து வச்சுருக்க சர்க்கரை போட்டுக்கலாம். இது கூட தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். சர்க்கரைலாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூ போட்டுக்கலாம். இது கூடவே ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அது போட்டுக்கிறேன். இப்போ மாவும் பூரணமும் தயாராக இருக்குது. நம்ம இப்போ ஸ்டஃப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு குழி பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவு ஸ்டஃப் வச்சுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணிவிட்டு இட்லி பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் அதை வச்சுக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பார்த்திங்களா, ஆவி பறக்க நமக்கு பூரண கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம லைக் பட்டனையும் தட்டிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.